நண்பர்களே வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம வந்து புஷ்பா 2 பற்றி பேச போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து கங்குவா பற்றி பேசியிருக்கோம். நாம் வந்து இந்த சேனல் வந்து சினிமா ரிவ்யூ கிடையாது தான், இருந்தாலும் சில ஹைப்பான சில திரைப்படங்கள், ஒரு பெரிய ஆர்டிஸ்டோட படங்கள் இருந்தால் நம்ம அதை கொஞ்சம் நம்ம பார்வையிலேருந்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ரிவ்யூ. நமது பார்வையில் புஷ்பா 2 எப்படி? அது மட்டும் இல்லாமல் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், நீங்கள் சினிமா பற்றி எந்த விதமான நாலேஜுமே இல்லாமல் நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்கன்ட்டு. நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை தான். ஏன்னா நான் சினிமாவில் என்னவாக இருந்திருக்கிறேன், என்ன செஞ்சுருக்கிறேன், என்ன டிபார்ட்மெண்ட், என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நமக்கு சினிமாவுக்கும் நமக்கும் பந்தம் இன்று வரை இருக்கிறதுனால, சினிமா பற்றி தெரியறதுனால தான் நாம் சில ரிவ்யூவை சொல்கிறோம். என்ன ரிவ்யூவருங்கிற தொழிலாக இல்லாமல் நாம் வந்து ஒரு அன்பாக சினிமா மேலே உள்ள அன்பில் சொல்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம அந்த குற்றம் கண்டுபிடிச்சி அதில் வந்து உள்ள நெளிவு சுழிகளை சொல்லலை, நாம் சராசரி ரசிகரின் பார்வையாக தான் இந்த ரிவ்யூ. இந்த படம் புஷ்பா 2 the rule Pushpa 1ஓட சீக்வன்ஸாக வந்திருக்கு, சீக்வல் வந்திருக்கு. புஷ்பா 1 எல்லாரும் பார்த்துருப்போம். அதிரி புதிரியாக போய் படம் சக்ஸஸ்ஃபுல் படம், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, நம்மளாம் ரசித்து பார்த்துருக்கோம். புஷ்பா 2 ஜப்பானில் ஆரம்பிக்குது. நம்ப முடியாத காட்சி அமைப்பாக இருந்தாலும் பார்க்கும்படியான காட்சி அமைப்போட ஒரு ஆக்ஷன் பிளாக்கில் ஓப்பன் பண்ணுறாங்க. அற்புதமாக தான் இருக்குது, நல்லாவே இருக்குது. தனக்கு வர வேண்டிய பணத்துக்காக எந்த எல்லைக்கும் எந்த நாட்டுக்கும் சென்று அந்த பணத்தை மீட்பான் புஷ்பா அப்படின்றது தான் ஓப்பனிங்கில் ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு எப்போதும் போல் கதை திருப்பதியிலேயே நகருது. இந்த படத்தில் போன மூவியில் ஃபஸ்ட் பார்ட்டில் ஷகாவத்தா எஸ்பிஆர் நடிச்சிட்டு இருந்த ஃபகஸ் ஃபாசில் இதுலேயும் கண்டினியூ ஆகிறாரு. இதில் ரெண்டு பேருக்குமான பிரச்சனைகளை நல்ல அழுத்தமாகவே சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு திருடன் போலீஸ் பிரச்சனையை ஸ்ட்ராங்காகவே ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. நிறைய காட்சி அமைப்புகள்லாம் லென்த்தியாக இருந்தால் கூட அழகாக இருக்குது. வசனங்களில் வந்து நகைச்சுவையை நிறைய அதில் வச்சு வச்சு அந்த காட்சிகளை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. இதில் ராஷ்மிகா மந்தனா நடிச்சிருக்க ஸ்ரீவள்ளி ரோலு, அவர்களுக்குடைய இரண்டு பேருக்கும் இடையே நடக்கின்ற அன்பு, அந்த குடும்பம், லவ் எல்லாமே சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே அது நல்ல காட்சி அமைப்பு. அந்த படத்துக்கு ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து குடும்பமும் காதலும் கலந்தே போகுது. அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. எல்லா போர்ஷன்லேயும் ஆங்காங்கே நகைச்சுவையை வந்து அப்படியே தூவி விட்டுருக்கிறதுனால புன்முறுவலோடு இந்த படம்லாம் கடந்து போகுது. ஆக்ஷன் பிளாக்கை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த படத்தில் தன் மனைவி, ஒரு சிஎம்மோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்ட விஷயத்திற்காக சிஎம்மை சென்று பார்த்து ஃபோட்டோ எடுக்கும்போது அது முடியாமல் அவமானப்பட்டதுனால தானே ஒரு சிஎம் உருவாக்கி அவர்கிட்ட எடுத்த ஃபோட்டோவை வீட்டில் மாட்டக்கூடிய மனைவியை ஆசையை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு கதை அமைப்பு. இதில் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் வந்து மனைவியை வந்து மனைவி சொல்ல கேட்கணும், மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற மாதிரியான காட்சி அமைப்புகள் இந்த படத்தில் இருக்குது. அதே மாதிரி ஒரு கோயிலில் பெண் வேடமிட்டு ஆடுறதும், பெண் வேடமிட்டு ஒரு அயோக்கியர்களை வதம் செய்கிறதும், கிளைமாக்ஸ்லேயும் அதே பெண் வேடம் விட்டு காளி அவதாரம் போல் அந்த வதம் பண்ணுறதெல்லாம் அற்புதமாக எடுத்துருக்காங்க. மிக சிறப்பாக அட்டகாசமாக இருக்குது. அதெல்லாம் வந்து போற்றுதலுக்குரிய விஷயந்தான், பாராட்டக்குரிய விஷயந்தான். நம்ப முடியாத காட்சி அமைப்புகள் எப்போதும் போல் தெலுங்கு படத்தில் நிறையா இருக்கும். ஆக்ஷன் பிளாக்கில் நம்ப முடியாத பிரம்மாண்டமாக பாஞ்சி கடிச்சு கை கால் கட்டப்பட்ட ஆக்ஷன் பிளாக்லாம் இருக்கும், நம்ப முடியாது. ஆனாலும் ரசிக்கும்படியாக இருக்குது. இந்த படத்தில் மேக்ஸிமம் போர்ஷனை ரசிக்கும்படியாகவே எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 3.25 மணி நேரம் அந்த படம் போகுது. சாங் தான் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. சாங் எடுத்துட்டால் கூட அந்த படம் நல்லாயிருக்கும். உண்மையாகவே இந்த படம் ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டு தான். இந்த படத்தை தேட்டரில் சினிமாவாக பார்க்கலாம். இந்த படம் வந்து முன்பதிவிலே 100 கோடி கலெக்ஷன் ஆகிருக்கு. இந்த படம் நிச்சயமாக பெரிய சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி படங்களை தெலுங்கில் எடுக்கலாம். நாம் தமிழ்நாட்டில் அதே மாதிரி ட்ரை பண்ணக்கூடாது. ஆனால் தெலுங்கு படத்தை தெலுங்கு வெர்ஷனை நாம் தமிழில் பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவே இருக்குது, ஆர்ப்பரிப்பாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தை நிச்சயமாக தேட்டரில் பார்க்கலாம். நல்ல படம் தான், பாருங்கள். நன்றி, வணக்கம்.